வணக்கம். இன்றைக்கி என்ன இடம் பார்க்க போகிறோம்னா ஆவடி காந்தி நகர் ஆறுநூறு சதுரடி கொண்ட காலி மனை தான் பார்க்க போகிறோம். கரெக்டாக பாருங்கள், இருபத்தஞ்சுக்கு இங்கேருந்து அது வரையும் இருபத்தஞ்சி, அங்கேருந்து அது வரையும் இருபத்தி நாலு, இதுவும் இருபத்தஞ்சி, மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு சதுரடி வருது. நல்லா ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. இந்த ரோடு விருத்து பார்த்தீங்கன்னா வச்சுங்க இருபது அடி ரோடு தான் இது. இந்த இடம் வந்து ஒரு பட்டா லேண்டு, பக்கா பட்டா லேண்டு இது. இப்போ இந்த இடத்தோட ரேட் சொல்லிடுறேன். மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க இருபத்தஞ்சுக்கு இருபத்தி நாலு அறநூறு சதுரடி வருது. பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ போகுதுனாக்கா, இது வந்து ஆவடியிலேருந்து ரொம்ப மெயினான ஏரியா இது காந்தி நகர். இங்கெல்லாம் வந்து அஞ்சாயிரரூபா போகுது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் வருது. நீங்களும் நிலம் வீடு வாங்கணும் விற்கணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Magic Acres Promoters nine one seven six two hundred five hundred. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க யாருன்னா ஆவடி காந்தி நகரில் இடம் தேடுறாங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுறேங்க. ஏற்கனவே போர்லாம் போட்டிருக்கு பாருங்கள் அங்கே. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.